யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் இருக்கின்ற உணவகம் ஒன்றில் மதிய உணவை கொள்வனவு செய்த நபருக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கின்றது. அதாவது குறித்த உணவுப் பொதிக்குள் மட்டைத்தேள் இருந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் குறித்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது அதிகரித்துள்ளதால் கடைகளில் உணவு கொள்வனவு செய்வதில் மக்கள் பெரும் அச்ச நிலையை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் கடந்த 24ஆம் தேதி ஒருவர் மதிய உணவினை வாங்கியிருக்கின்றார். இவ்வாறு குறித்த உணவுப் பொதியை அவர் வாங்கிச் சென்று சாப்பிடுவதற்காக பிரித்த போது அதற்குள் மட்டைத்தேள் இருந்ததை கண்டுபிடித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து உடனடியாக இது தொடர்பாக பொது சுகாதார பரிசோதகருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக பொது சுகாதார பரிசோதகர் கடந்த சனிக்கிழமை குறித்த கடைக்கு சென்று சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே குறித்த கடையில் திருத்த வேலைகளை மேற்கொள்ளுமாறு குறித்த பொது சுகாதார பரிசோதகரால் அறிவுறுத்தல் விடுத்திருந்த நிலையில் அந்த வேலைகள் செய்யப்படவில்லை என்பதை அப்போது அறிந்து கொண்டார். அதன் தொடர்ச்சியாக அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில் பொது சுகாதார பரிசோதகரால் குறித்த கடையில் செய்ய வேண்டிய வேலை என்று ஏற்கனவே சொன்ன வேலைகளை பூர்த்தி செய்யும் வரை அந்த கடைக்கு சீல் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் குறித்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இதேவேளை சில வாரங்களுக்கு முன்பாக யாழ்ப்பாணத்தில் ஒருவர் மாட்டிறைச்சி கொத்து பார்சலினை வாங்கியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் சாப்பிடுவதற்காக பிரித்த போது அதற்குள் இருந்த இறைச்சி பழுதடைந்த இறைச்சியாக இருந்ததை அவர் அவதானித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக குறித்த இறைச்சி நாய் இறைச்சி என்கின்ற சந்தேகம் இருப்பதாக அவர் கூறியதாக அப்போது பல ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருந்த நிலையில் அது தொடர்பாக நாங்களும் செய்திகள் வெளியிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து கடை உரிமையாளர் எமக்கு தெரிவித்திருந்தார், அவ்வாறு நாய் இறைச்சி அதற்குள் இருக்கவில்லை, அது மாட்டு இறைச்சி தான் உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று அவர் கூறியிருந்தார். இருந்த போதிலும் குறித்த கடையில் சாப்பிடுவதற்கு உதவாத இறைச்சிகள் வைக்கப்பட்டிருந்தமையை பொது சுகாதார பரிசோதகர்கள் சோதனை மேற்கொண்ட போது கண்டுபிடித்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த இறைச்சியை கொள்வனவு செய்தது தொடர்பான பற்றுச்சீட்டுகளும் அந்த கடையில் இருக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த சம்பவம் இடம்பெற்று சில தினங்களுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் மருதனார்மட பகுதியிலே ஒருவர் பான் வாங்கியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து வாங்கிய பானை அவர் சாப்பிடுகின்ற போது பானுக்குள் கண்ணாடி துண்டு ஒன்று இருப்பதை அவர் அவதானித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த விடயம் தொடர்பாக பொது சுகாதார பரிசோதகரிடம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் அப்போது கூறியிருந்தார். அதன் பின்னராக மருதனார்மட பகுதியில் இருக்கின்ற உணவகம் ஒன்றில் ஒருவர் ரோல்களை வாங்கியிருந்தார். இவ்வாறு அவர் ரோல்களை வாங்கிக் கொண்டு உறவினர் வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அப்போது அங்கே பிரித்து அனைவரும் சாப்பிட்டு இருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் 18 வயதுக்கு உட்பட்ட ஒருவருக்கு அந்த ரோலை கொடுக்கின்ற போது அதற்குள் கரல் பிடித்த கம்பி துண்டு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறு கடந்த 30 நாட்களுக்குள் பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வரிசையில் தான் தற்பொழுது வந்த செய்தியாக சோற்று பாசலுக்குள் மட்டைத்தேல் இருந்த சம்பவம் தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. எனவே தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள், முக்கியமாக வெளியிடங்களில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்ற மக்கள், இங்கு படிக்கின்ற மாணவர்கள், வேலை செய்கின்ற நபர்கள், இவர்கள் அனைவருமே கடைகளைத்தான் நம்பி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வாங்குகின்ற உணவுகள் இவ்வளவு கேவலமாகவும் பாவனைக்கு உதவாத வகையிலும் சுகாதாரம் இல்லாமலும் இருக்கின்றது என்பது தொடர்பாக கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து உணவகங்களில் உணவை வாங்குவதற்கு அல்லது அங்கு சென்று சாப்பிடுவதற்கு அச்சப்படுகின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலை தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் உருவாகி இருக்கின்றது. எனவே பொது சுகாதார பரிசோதகர்கள் தங்களது கடமைகளை செய்து சரியான உணவுகள் இங்கே விற்கப்படுகின்றது என்பதனை உறுதி செய்ய வேண்டும். அதனை தாண்டி கடை உரிமையாளர்களும் ஒரு விடயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு வியாபாரம் என்பதை தாண்டி இது ஒரு சேவை, ஒருவருக்கு பசி போக்குகின்ற ஒரு சேவையாகத்தான் இந்த சேவையை பார்க்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற போது உங்களது பிள்ளைகளுக்கு, உங்களது சகோதரங்களுக்கு, உங்களது பெற்றோருக்கு, நீங்கள் விரும்பியவர்களுக்கு இவ்வாறான சாப்பாடுகளை கொடுப்பீர்களா? அவ்வாறு நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது யாரோ ஒருவருக்கு பழுதடைந்த கறிகளையும் பழுதடைந்த உணவுகளையும் அதேபோல சுகாதார சீர்கேடாக சமைக்கின்ற உணவுகளையும் கொடுக்கின்றீர்கள். எனவே கொஞ்சமாவது யோசித்து நேர்மையுடன் செயற்படுங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.